ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா திருக்கார்த்திகை தீப ஸ்பெஷல் ஆட்டு எங்கள் வீட்டில் செஞ்ச கொழுக்கட்டையும் அதுவும் கன்னியாகுமரி ஸ்பெஷல் கொழுக்கட்டையும் அப்புறம் வந்து நாங்கள் எப்படி கொண்டாடணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து kollukattai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இடையிடையே வந்து வேறு உள்ள நிகழ்வுகளையும் பார்க்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு kollukattai செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து தேங்காயை வந்து கொஞ்சம் வறுத்து பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து 2 நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. அதனால் வந்து வறுத்து பண்ணலான்னு சொல்லிட்டு தேங்காயை லைட்டாக வறுத்து எடுத்தேன். அப்புறம் வந்து செருபேறு கொஞ்சம் எடுத்திருக்கேன். நான் வந்து மாவு கொஞ்சம் அரை கிலோ விட கம்மியாக தான் இருந்தது, அதனால செருபேருமே கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் போல் ஜீரகம், அந்த ஜீரகம் வந்து நம்ம பொடிச்சு போடும்போது மனம் நல்லா இருக்கும். அதனால இதை ரெண்டும் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வறுத்தெடுத்தேன். நம்ம செருபேறு வந்து பார்த்தாலே நல்ல மனம் வரும் அந்த வறுத்து முடிய நேரம். அப்புறம் வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த அளவு ரெண்டையும் வறுத்தெடுத்தா போதும். அப்புறம் வந்து ரெண்டையும் எடுத்து வச்சுட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டு இதெல்லாம் நம்ம பொடிச்செடுக்கணும். இதுக்கு வந்து நான் இந்த ஜீரகம், இந்த செருபேறு, அப்புறம் வந்து ஒரு 4-5 ஏலக்காய் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து ஒரு சின்ன துண்டு சுக்கு. இந்த சுக்கு வந்து நம்ம ஜீரணத்துக்கு நல்லது. அதனால இந்த சின்ன துண்டு சுக்கை பொடிச்சு அது கூட ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இதுக்கு நான் இன்றைக்கி வெல்லம் தான் எடுத்திருந்தேன். இந்த வெல்லத்தை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வந்து பாகு காய்ச்சிடலாம். வெள்ளை பாகுக்கு வந்து பதம் ஒன்றும் தேவை கிடையாது. நம்ம ஓரளவு இது வந்து இப்படி பொங்கி நுர பொங்கி வந்த அளவு அந்த பதம் போதும். அப்புறம் ஒரு சைடு வெள்ளம் வந்து செர்ஃபியும் செரிலும் வந்து அங்கே kolam போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி ஓரளவில் ஒரு இதாட்டம் ஒரு kolam போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் இங்கே வந்து மாவெல்லாம் பொடிச்சு நான் வீட்டிலேயே தான் அரிசி போட்டு மாவு பொடிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த நம்ம வறுத்த தேங்காய் பொடிச்சு வச்சுருந்தா அந்த மிக்ஸு ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்தாலும் அந்த மிக்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு அது கூட வந்து அந்த காய்ச்சி வச்ச பாகை வந்து நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். ஏதாவது தூசி ஏதாவது இருந்ததுன்னா அந்த அரிப்பில் வந்துடும். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட மறந்துட்டேன். கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்ம டேஸ்ட்டு கொஞ்சம் கூட இனிப்பை கொஞ்சம் தூக்கி காட்டும். ஃபஸ்ட்டே வந்து நிறைய பாகு சேர்க்க வேண்டாம். ஏன்னா வந்து பச்சை மாவானனால இந்த இது வந்து மாவு நல்லா சளிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் தேவைக்கு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. ஃபைனலி kolam இப்படி தான் இருந்தது. செர்பிக்கு வந்து 2 டேஸாக ரொம்ப ஃபீவரு. ஸ்கூல் வந்து இந்த ஆஃப் எக்ஸாம் நடக்கிறதுனால நான் ஸ்கூலில் கொண்டு விட்டு அப்புறம் முடிஞ்சோன்னே எக்ஸாம் முடிஞ்சோன்னே கூட்டிகிட்டு வந்து அப்படி தான் இருந்தேன். இன்றைக்கி எழும்ப முடியாமல் இருந்தாலும் அவள் வந்து அவளுக்கு முடிஞ்ச அளவில் ஓரளவு kolam போட்டிருக்கா. அப்புறம் வந்து 2 பேருமே அந்த தீபத்தை எல்லாம் ஏற்றி எல்லா இடத்துலையும் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த விளக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்க முடியாததுனால வெளியில் வந்து கொஞ்சம் இடம் தான் உண்டு. ஏன்னா நாங்கள் மாடியில் தான் இருக்கோம். அந்த மாடி படியில் தான் மேக்ஸிமம் வந்து எல்லா விளக்கும் வச்சா பார்க்க அழகாக இருக்குன்னு அப்போ அப்படி வச்சுட்டு இருந்தாங்க. விளக்கு பக்கத்துல எல்லாம் நின்று கொஞ்சம் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் நாங்கள் வந்து இந்த kollukattai பண்ணுறதுக்கு இலையை வந்து இது பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி 3 சைஸ் இலையில பண்ணலான்னு சொல்லிட்டு வாழை இலை, அப்புறம் வந்து பிலா மரத்தில் உள்ள இலை, அப்புறம் வந்து நம்ம திரளி இலை. இதுதான் எங்கள் கன்னியாகுமரி ஸ்பெஷலாக எல்லாருமே இந்த திரளி இலையில தான் பண்ணுவாங்க. அதுதான் ரொம்ப மணத்துட்டு அப்படி இருக்கும். இன்றைக்கி வந்து 3 சைஸ் இலையில பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அந்த 3 சைஸ் இலையும் சேர்ந்து நாங்கள் வந்து இப்படி இந்த கோட்டி அப்படி தான் பண்ணியிருப்போம். அப்படி பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு செர்ஃபி தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் இந்த மாவை உருட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திரளி இலை வந்து ரொம்ப சின்ன இலை தான் கிடச்சிது. நான் வந்து வாங்கி 2 நாள் ஆச்சு. ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். மார்க்கெட் போய் 2 நாள் ஆனதுனால வாங்கி வச்சுருந்தேன். அது ரொம்ப சின்ன இலையாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து சில நேரம் வந்து நல்ல இலை வந்திருக்கலாம்.
அப்புறம் அந்த மாவு வச்ச இலைகளெல்லாம் எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு அதுக்கு மேலே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா எல்லாம் வந்து பண்ணும்போது பானையில் தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த திரள் இலையோட கம்பு, இந்த திரள் இலை இதெல்லாம் வந்து அடியில் கொஞ்சம் போடும்போது அந்த தண்ணி, அப்புறம் வந்து இந்த பலா இலையில உள்ள கம்பு இதெல்லாம் வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த kollukattai தூக்கி வைப்பாங்க. அப்போ அது வந்து ஸ்டாண்டு மாதிரி அப்படியே இருக்கும், கீழே விழாது. அது வந்து இனிமேல் பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இப்போ ஊரில் கிடையாதானனால நாங்கள் வந்து இதில் சிம்பிளாக முடியும்னு சொல்லிட்டு குக்கரில் பண்ணிட்டேன். எல்லாமே முடிஞ்சது, எல்லாம் வெந்தாச்சு. பார்க்க நல்ல மணமாக இருக்குது. இனி எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். நம்ம இப்போ எல்லா இலையிலையுமே ஒவ்வொன்றும் எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பலா இலையில உள்ளது நல்லா இருக்குது. அந்த பக்குவம் எல்லாம் கரெக்டாக வந்திருந்தது எனக்கு. அப்புறம் வந்து வாழை இலையில சாப்பிட்டோம். எல்லாமே ஒன்று தான், ஆனாலும் வந்து அது வந்து இலையோட மணம் வந்து வித்தியாசமாக இருக்கும் இல்ல, அதனால பார்க்க அழகாக இருந்து. நம்ம திரள் இலை வந்து ரொம்ப மணத்துட்டு சூப்பராக இருக்குது. அது வந்து எல்லாருமே எங்கள் ஊரில் திரள் இலை இல்லாமல் இந்த kollukattai வச்ச மாட்டாங்க. அது சூப்பராக இருக்கும். இலை சின்னதானனால உருண்டையும் வந்து சின்னதாக தான் இருந்தது. அவ்வளோதான். நீங்களும் எல்லாருமே கார்த்திகை தீபத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடிப்பீங்க. எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.